நாம் இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காயில் நல்ல டேஸ்டியான அவியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பூசணிக்காவை எடுத்துக்கலாம். மேலே இருக்க தோலை நம்ம சீவி எடுத்துடலாம். அதுக்கு அடுத்தது உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதி நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம அந்த சதை பகுதியை மட்டும் தான் நம்ம கட் பண்ணி செய்ய போகிறோம். உங்களுக்கு தேவையான சைஸில் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வெட்டி வச்சுருக்க பூசணிக்காவை அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்கினா போதும். வதக்கி விட்டுட்டு அந்த பூசணிக்காய் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம தேவையான அளவு அதில் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு வேக விடுங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையான மசாலா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அதிகமாக இருக்கட்டுங்க, தேங்காய் அதிகமாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சீரகம், ஒரு மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டோம். அங்கே ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதையும் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. மிக்சியை மட்டும் கழுவி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா நமக்கு டேஸ்டியான அவியல் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.